அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து மற்றும் ஒன்பதாவது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும் ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி நாம் பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். கடக ராசி நேயர்களே, உங்களுக்கு பெரியவர் நட்பு, பெரியவர்களின் நட்பு கிடைக்கும்.
வழக்குகள் எதிரிகள் விலகி செல்வார்கள். இதுவரை நடந்த போராட்டங்கள் ஒரு உங்களுக்கு முடிவுக்கு வரும். ஏனென்றால் குரு பத்தாம் இடத்தில் இருந்தவர் இப்பொழுது லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். மூத்த சகோதரிகளுடைய உதவிகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றில் சுமூகமாக பேசி முடிப்பீர்கள். குழந்தை பாக்கியங்கள் உண்டு. எடுத்த காரியத்திற்கு நல்ல வெற்றி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள், கோயிலுக்கு செல்லுதல் மும்முரமாக செயல்படுவீர்கள். குழந்தையுடைய வளர்ச்சியை கண்டு பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதகருக்கு மேஷராசி நேயர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கு சிறந்ததொரு அற்புதமான மன வாழ்க்கை அமையும். கணவி மனைவி இடத்திலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவற்றை விலகி அந்யோன்யமான நட்புகளை காதலர்களாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. தந்தை வழி சொத்துகளிலிருந்து உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்ல வழி நல்லது. தந்தை வழி உறவுகளால் நல்ல உதவியும் நட்பும் உயர் பதவியும் உள்ளவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூர்வீகமான கோயில்களுக்கு கோயில் திருப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உதவி அவர்கள் கேட்டு பெறுவார்கள். இதுவரை இருந்த செரிமான பிரச்சனைகள், வீசிங் சம்பந்தப்பட்டது, குறைபாடுகள் உள்ளவர்கள் போன்றவற்றிற்கு மருத்துவத்தினால் இந்த ஆண்டு மிகச் சிறந்ததொரு வாய்ப்பு ஏற்படும். கடகராசினியர்கள் எப்பொழுதுமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இவர்கள் இரவு நேரத்தில் பயணம் செய்வதை குறைத்துக் கொள்வது ரொம்பவும் பயன் தரும். எப்பொழுதுமே உணவு குடிக்கக்கூடிய நீரை சுத்தமாக பருக பருகுவதல் ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும். இவர்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக புரட்டாசி, மார்கழி, சித்திரை, வைகாசி. நேர்களே, கடகராசி நேர்களே, இதுவரை அனுபவித்த துன்பம் உங்களுக்கு தான். இனிமேல் அந்த துன்பத்தை நீங்கி நீங்கள் செய்த காரியத்திற்கு பாராட்டுதலை பெறவில்லை என்றாலும் பின்னாடி பேசக்கூடிய காரியங்கள் யாரும் பேச மாட்டார்கள். உங்களுக்கு முன்பாகவே பாராட்டக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தானாக வந்து சேரும். வேலை செய்துவிட்டு கூலி கிடைப்பதில் தாமதத்தை கூட இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெறக்கூடிய காலம் உண்டு. இந்த கடகராசி நேயர்கள் அன்புக்கு இயங்கக்கூடியவர்கள், அன்பாலே ஏமாற்றப்படுவீர்கள் என்பதால் மிக முக்கியமாக குழைந்து பேசக்கூடியவர்கள், அன்பா பேசக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருங்கள். உங்களை ஏமாற்றக்கூடிய பல வழிகள் இருப்பதால் நீங்கள் அன்புக்கு அடிமையாகி ஏமாந்து விட வேண்டாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கடகராசி நேயர்கள் குரு பகவான் லக்னத்திற்கு ஆறும் ஒன்பதுக்குரியவராயிருப்பதால் நோய் மற்றும் உயர்கல்வி இவற்றில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் நிச்சயமாக நல்லதொரு வெற்றி பெறுவீர்கள்.
தந்தை வழிகளாலும் பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்ல தந்தையினுடைய சொத்துகளாலும் இறை வழிபாட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான பரிமாணங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் சந்திர திசை நடந்தால் தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் அம்மா வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கு. அம்மாவுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் மேன்மைப்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். இதே சூரிய திசை நடக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு தந்தை வழியினால் நல்ல சொத்துகளும் பெரியோருடைய நட்பும் உயர் பதவியும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. இதே புதன் திசை நடக்குமேயானால் நல்ல வேலையாட்களையும் வெளிநாட்டு சென்று பயணம் பண்ணக்கூடிய நேரத்தில் புதியவர்களுடைய சந்திப்பும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். இவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்குமேயானால் இவர்களுக்கு தொழிலில் போட்டிகளை கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புண்டு, இடம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும் மற்றும் குழந்தையுடைய கல்விகளை நல்ல திருப்தி தரக்கூடிய அமைப்பு உண்டு. இதே குரு திசை நடக்கும் பட்சத்தில் நோய்க்கு நல்ல மருந்தும் நல்ல மருத்துவரை அணுகக்கூடிய வாய்ப்பும் பிறருடைய ஆசீர்வாதங்களும் உயர்கல்வியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த ஜாதகருக்கு உண்டு. இதுவே மீனத்தில் குரு இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகருக்கு குருவாகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் ஆலயத்தினுடைய திருப்பணிகள் மட்டுமல்லாமல் பெரியோருடைய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்லாமல் நிலுவையில் இருந்த வருமானங்கள் அது அரியர்ஸ் தொகையில் வந்து வந்து கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. மற்றும் சனி திசையை நடக்குமேயானால் இவர்களுக்கு நட்பு ரீதியாக பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது நல்ல நண்பர்களை பார்த்து பழகுங்கள். அது மட்டுமல்லாமல் எதிர்பாரா சிறு சிறு தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி நேயர்களுக்கு உண்டு என்பதை சொல்லி எப்பொழுதுமே விழிப்போடு இருங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி மீண்டும் நன்றியோடு விடைபெறுகிறேன்.